Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான மோர் குழம்பு தான் வைக்க போகிறோம். வெண்டைக்காய் வச்சு. இப்போ ஒரு கால் மணி நேரம் ஊற வச்ச துவரம் பருப்பு, கொஞ்சம் ஒரு சில்லு போல் தேங்காய், அது கூட பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். அது கூடவே நான் இப்போ இன்றைக்கி இரநூறு மில்லி அளவு தயிர் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்சியில் பிளெண்ட் பண்ணி அதை இதோட சேர்த்து இதையும் நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அஞ்சு வெண்டைக்காய் எடுத்து அதை வாணலியில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்து இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மோர் குழம்பு பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே இந்த வெயில் நேரத்தில் வந்து இதே மாதிரி மோர் தயிர் அதிகமாக சேர்க்குறது வந்து இப்போ நல்லது. இப்போ கலக்கி வச்சதான இதில் தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இப்போ அது கூட நான் இப்போ காயத்தூளையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காயத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கலந்ததுக்கப்புறமா நாம் இப்போ இதை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணதான சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் இது கூட அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சுருக்கதான மோர் மற்றும் அந்த தேங்காய் பேஸ்ட்டு மசாலாவை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்காமல் லோ பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சரி பார்த்துட்டு இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா லைட்டாக கொதி வந்த உடனே நாம் என்ன செஞ்சிடலாம், வதக்கி வச்சதானே வெண்டைக்காயும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். அடுப்பை நல்லா லோ பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு டேஸ்டான மிகவும் சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.